இது செம்மையா இருக்குடா இவங்க நல்ல அறை கூல்களாய் வடிவம் பெற துவங்கிய கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி காலமெல்லாம் நிற்கும் நம் தமிழ் மொழி உலகில் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு வாழ்வியல் அறம் மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக விழுந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் தொன்மையை பண்பாடு இலக்கியம் சிற்பக்கலை ஓவியக்கலை கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது மூன்று வீடுகள் மூன்று அதிகாரங்கள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரல்களில் அளந்து இவ்வுலகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தமிழ் தாயின் தலைமகன் மையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்த ஜெய்வலகர்

தமிழ் கடத்தின் சாதி மத வேதங்களை கலைந்து மனிதத்தை உயர்த்தி பிடித்தவர் திருமகனார் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சங்க இலக்கியத்தில் பதினொன்றில் கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறள் தமிழ் மொழியின் தலை சிறந்த நீதி நூல்களில் ஒன்றென கூறலாம் ஒன்றரை அடியில் ஏழே சொற்களில் மட்டுமே கொண்டு எழுதப்பட்டு ரத்தின சுருக்கமாக அதே நேரத்தில் மிக ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்தும் நூலாக மிகச்சிறிய வார்த்தைகளில் மிகப்பெரிய தத்துவங்களை அடக்கியுள்ள நூலாக இருக்கும் திருக்குறள் என்றும் அது பகுத்தளிக்கும் நெறிமுறைகளுக்காகவும் அது வழங்கக்கூடிய பகுத்தறிவிற்காகவும் தமிழர்கள் மட்டுமல்லாது பல்வேறு மக்களாலும் விரும்பி போற்றப்படுகிறது இன்பம் என்றும் மூன்று பிரிவுகளாக பெற்றுள்ள திருக்குறளில் முதல் பகுதியான அறம் எனும் பிரிவு மனித ஒழுக்கத்திற்கு அடிப்படையான பெய்யியல் மற்றும் தத்துவார்த்த கோட்பாடுகள் நிறைந்துள்ளன உதாரணத்திற்கு காலத்தினால் செய்த நன்றி சிறிதிரிவும் ஞானத்தின் மான பிரிவு எனும் குரல் ஒருவர் செய்யும் உதவி சிறியதாக இருந்தாலும் அதை தக்க காலத்தில் செய்தால் அது இப்புலகை விட பெரியது என்று கூறுவதன் மூலம் நட்பின் மேன்மையை உதவி செய்வதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கிறது அடுத்த பிரிவான பொருட்பாலில் வாழ்வுக்கு தேவையான பொருளீட்டுதல் சுய மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான குரல்கள் இடம்பெற்றுள்ளன கற்க கல்வியின் முக்கியத்துவம் கல்லாமையின் தீங்கு பொருள் கூர்ந்து கற்றல் அதன் பின் அறவழி நடத்தல் போன்ற எக்காலத்திற்கும் பயன்பெறும் கூறுகள் இடம்பெற்றுள்ளன மூன்றாம் பிரிவான இன்பத்து பாலின் வாழ்க்கைக்கு தேவையான அகக்கூறுகள் இடம்பெற்றுள்ளன உதாரணத்திற்கு எம்மிடை நட்பு என் குரல் உடலும் உயிரும் பிரியாமல் ஒன்றாக இருப்பது போல இல்லற வாழ்க்கையில் இருப்போர் ஒன்றாக இருத்தல் வேண்டும் என்ற பொருளுடன் காதலின் சிறப்பையும் இல்வாழ்வின் மேன்மையையும் உணர்த்துகிறது மேலான உலகின் பல்வேறு மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட சமயம் சாரா நூல்களில் ஒன்றாக திகழ்கிறது திருக்குறளின் இலக்கிய வடிவமும் பொருளடக்கமும் அதன் தன்மையை வெளிப்படுத்துவதுடன் உலக இலக்கியத்தின் ஒரு மாபெரும் ஆவணமாகவும் விளங்கி தமிழின் தொன்மையையும் தமிழர்களின் பெருமையையும் இப்பொகியெல்லாம் கொண்டு சேர்த்துள்ளது வள்ளுவருக்கும் அவருடைய குரலுக்கும் பெருமை சேர்க்கும் வண்ணம் அன்றைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திருக்குறளுக்கு உரையெழுதியது மட்டுமல்லாமல் பேருந்துகளில் திருக்குறள் பள்ளிப்பாடங்களில் திருக்குறள் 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 ஆய்வு புகழை நிலைநாட்டும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கி பல இன்னல்களுக்கு பின்னர் இரண்டாயிரமாம் ஆண்டு குமரி முனையில் நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் கற்சிலையை வைத்தார் தொடர்ந்து உள்ள திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை முன்னிட்டு விவேகானந்தர் பாறை வள்ளுவர் சிலை இவ்விரண்டையும் இணைக்கும் விதம் சுமார் இருநூற்று ஐம்பது அடி நீளம் உள்ள கண்ணாடி பாலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது இந்தியாவின் முதற்கடல் மேல் கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் இது என்பது வள்ளுவருக்கு மற்றொரு மணிமுடி திருக்குறளை கொண்டாடும் பல முன்னெடுப்புகளில் முக்கியமான நினைவு சின்னங்களில் ஒன்றான சென்னை முங்கம்பாக்கத்தின் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களது நேரடி கண்காணிப்பில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் தோரணவாயில் அரங்க மண்டபம் கருங்கல் தேர் தேர் கோபுரம் என மிக விமர்சையாக வள்ளுவர் தமிழர்களின் பாரம்பரிய கட்டிடக்கலைகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள வள்ளுவர் கூட்டம் வள்ளுவருக்கு புகழ் சேர்க்கும் இடமாகவும் தமிழ் மொழி சார்ந்த பல பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறும் இடமாகவும் திகழ்கிறது ஒரு குறுக்கிட்ட காலத்திற்கும் அல்லது ஒரு குறிப்பிட்ட யாதும் இடத்திற்கு என எல்லா நாட்டவருக்கும் ஆகச்சிறந்த சிறந்த அறநூலாக விளங்கும் சமத்துவ நூலா திருக்குறள் கரைகள் தாண்டி கண்டர்கள் கடந்து மனிதர்களின் சூழ்ந்த இடங்களில் ஒளி வீசி காட்டுகிறது தமிழர்களின் பெருமையை பாரினில் உயர்த்தி பிடித்திருக்கும் திருக்குறள் வள்ளுவர் தமிழ் அன்னைக்கு இருக்கும் மாட்சிக்குரிய மணிமகுடம்